எல்லோருக்கும் வணக்கம். திருப்பதியில் நடக்கும் கருட சேவை பற்றி பார்ப்போம். பெருமாளின் வாகனம் கருடர். பெருமாளின் முழுமையான அனுகிரகத்தை பெற்றவர் கருடர். கருடர் மீது பெருமாள் பவனி வருவது மிகவும் உயர்வான உற்சவமாக கருதப்படுகிறது. அதிலும் திருப்பதியில் நடக்கும் கருட சேவை மிகவும் விசேஷமானது. இதனை பார்க்க நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் திருப்பதிக்கு வருவார்கள். திருப்பதியில் நடக்கும் உற்சவங்களில் கருட வாகனத்தில் எழுந்தருளும் பெருமாளை தரிசிப்பது மிகவும் புண்ணியமான பலன்களை தரக்கூடியது. திருமலை திருப்பதியில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று கருட சேவை உற்சவம் நடைபெறும். இதை தவிர பிரம்மோற்சவ காலங்களிலும் கருட சேவை உற்சவம் நடப்பதுண்டு. கருட சேவையின் நோக்கம் என்ன? திருப்பதியில் உற்சவரான மலையப்ப சுவாமி எத்தனையோ வாகனங்களில் எழுந்தருளி காட்சி தந்தாலும் அவற்றில் தனி சிறப்பு வாய்ந்தது கருட சேவை. பெருமாளின் கருட சேவை உற்சவம் துவங்கியதே திருமலை திருப்பதியில்தான் என்று வெங்கடேஸ்வர புராணம் சொல்கிறது. திருப்பதியில் இருந்துதான் மற்ற வைணவ கோவில்களில் பெருமாளுக்கு கருட சேவை உற்சவம் நடத்தும் பழக்கம் வந்தது. இது பக்தியின் வெளிப்பாட்டினை பக்தர்களுக்கு உணர்த்துவதற்காக நடத்தப்படும் உற்சவம். பக்தர்கள் அனைவரும் கருடரைப் போல் பெருமாளை சரணடைய வேண்டும் என்பதே இதனுடைய நோக்கம். பகவான் விஷ்ணுவிற்கு கருடர் வாகனமானது எப்படி? அந்த கதையை சுருக்கமாக பார்ப்போம். காஷ்யப முனிவருக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். முதல் மனைவியின் பெயர் கத்ரு, இரண்டாவது மனைவியின் பெயர் வினத்தை. இருவருக்கும் இடையே போட்டி ஏற்பட்டது. அந்த போட்டி என்னவென்றால், யாருக்கு முதலில் குழந்தை பிறக்கிறதோ அவருக்கு மற்றவர் அடிமையாக இருக்க வேண்டும் என்பதுதான். முதல் மனைவி சூழ்ச்சியால் அவளுக்கே முதலில் குழந்தை பிறந்தது. இரண்டாவது மனைவி முதல் மனைவிக்கும் அவரது குழந்தைகளுக்கும் அடிமையாக இருக்க வேண்டியதாயிற்று. அதன் பிறகு இரண்டாவது மனைவியான வினத்தைக்கு மகனாக பிறந்தார் கருடர். கருடர் பிறக்கும் போதே அவரின் இறக்கைகள் மிகவும் பிரகாசமாக மின்னிக் கொண்டிருந்தது. அதனால் கருடரை அக்னி பகவானின் அம்சமாக பார்க்கப்பட்டார். நாக தேவர்களின் தாயான கத்ரு கருடரின் தாய் வினத்தையை அடிமையாக வைத்திருந்தாள். தன் தாயை மீட்க தேவலோக அமிர்தம் கொண்டு வந்து தர வேண்டும் என கட்டளை இட்டாள். இதனால் தேவலோகம் சென்று அமிர்தத்தை மீட்க தேவர்களுடன் போர் புரிந்தார் கருடர். தேவர்களுடன் போர் செய்து வென்றார். அங்கிருந்து அமிர்தத்தை எடுத்து வந்த கருடர் தன் தாய் வினத்தையை கத்ருவிடமிருந்து மீட்டார். இருந்தாலும் அமிர்தத்தை நாகர்கள் சாப்பிட முடியாதபடி மீண்டும் அதை தேவர்களிடமே கொண்டு போய் சேர்த்தார். இதனால் பகவான் விஷ்ணுவின் அனுகிரகத்தை பெற்றார் கருடர். தன் முதன்மை வாகனமாக ஏற்றுக்கொண்டு தன் அருகிலேயே வைத்து கொண்டார் பகவான். ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் கருட பகவான் பிறந்ததாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த தினத்தை மிகவும் சிறப்பாக கொண்டாடுகிறோம். கருட சேவையை தரிசிப்பதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். கருட வாகன சேவையை தரிசனம் செய்பவர்களை தீய சக்திகள் அண்டாது. கருடரை வணங்குபவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். குறிப்பாக தோல் நோய், விஷப்பூச்சிகளால் ஏற்படும் நோய்கள் நெருங்காது. எப்படிப்பட்ட தடைகள் பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வெற்றி பெறுவார்கள். குடும்ப ஒற்றுமை ஓங்கும். செல்வ வளம் பெருகும். பயம் நீங்கும். விபத்துகளால் ஏற்படும் ஆபத்துகளை கருடர் நீக்குவார். வேகம், பலம் நிறைந்தவர் கருடர். அவர் தன்னுடைய இறகுகளால் சூரியனை மறைக்கும் ஆற்றல் கொண்டவர். கருடனை திருமலையின் மலையின் வடிவமாக இருந்து ஏழு மலையானை தாங்கிக் கொண்டிருப்பதாக ஐதீகம். கருடரை வழிபட்டால் சர்ப்ப தோஷம் உள்ளிட்ட தோஷங்கள் நீங்கும். கலியுக வைகுண்டம் என போற்றப்படும் திருமலையில் கருடன் திருமலை அப்பனை சுமந்து வரும் காட்சியை தரிசனம் செய்வதால் பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். முடிந்தால் திருப்பதிக்கு சென்று கருட வாகன சேவையை தரிசித்து வணங்குவோம். நாமும் கருடரைப் போல் பகவானிடத்தில் பக்தி செய்து அவரை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் இந்த வாழ்வில் சுபிக்ஷமும் வாழ்விற்கு பிறகு மோட்சமும் கிடைக்கும்.
ॐ तत्पुरुषाय विद्महे स्वर्णपक्षाय धीमहि तन्नो गरुडः प्रचोदयात्।